வணக்கம் ஜோதிட நண்பர்களே இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசில இருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னா சனி பகவான் மீனராசில பயிற்சிக்க போகிறார் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருடப்படுகிறார் அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா சனி பகவான் செய்த கருமாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் அதே போல சனி பகவான் பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி பார்க்கிற இடங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கருமாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும் அவர் இருக்கிற வீட்டிலிருந்து இருந்து மூணாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார் இந்த சனி பயிற்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும்ங்கறத பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா தனது சொந்த வீடான இருந்து விலகி குருவுடைய வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார் இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பில் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சிம்மம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் எட்டாம் வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார் சனி பகவான் பார்க்கும் இடங்கள்னு பார்க்கும்போது இரண்டாம் வீடு ஐந்தாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டு மேல அவரோட பார்வை வில போகுது பொதுவாவே சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் அதே உங்களுடைய முன்னோர்களை கண்டிப்பாகவே வணங்கிட்டு வரணும் சொல்லலாம் புதிய முயற்சிகளை பார்த்தீங்கன்னா அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் குறிப்பா பாத்தீங்கன்னா வாழ்க்கையிலேயே நிதானத்தை கடைபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் உங்களுடைய நண்பர்களின் உண்மையான முகம் உங்களுக்கு தெரியப்படுத்தும் எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து செஞ்சாலும் சரி அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் ரொம்பவுமே கவனத்துடன் செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு பொறுமையுடன் செயல்படுற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே நடந்துகிட்டு வரும் பொதுவாகவே சனி பயிற்சினால பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் சிம்ம சவாலான நேரமாக இருக்கக்கூடும் சொல்லலாம் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக கவனம் கண்டிப்பாகவே செலுத்த வேண்டியது இருக்கும் முதலீடு சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக கவனம் கண்டிப்பாகவே செலுத்த வேண்டியது இருக்கும் அப்படி இல்லைன்னா பொருளாதார நிலைமையில் பார்த்தீங்கன்னா சில சிக்கல்கள் வரக்கூடும் சொல்லிடலாம் குறிப்பாக பார்த்திங்கன்னா உங்களோட கடுமை உழைப்புனால உங்களுக்கு அதிக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளாக இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும் திருமண வரனுக்காக காத்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண முயற்சி வெற்றி காண முடியும்னு சொல்லலாம் கடுமையான முயற்சிக்கு பிறகு உங்களோட திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு திருமணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் சொல்லலாம் அப்படி இல்லைன்னா சோதனை காலகட்டமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்திட்டு வரும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் பெரிய அளவிலான பாதிப்பு கண்டிப்பாகவே இருக்காதுன்னு சொல்லலாம் பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல சிம்ம ராசிக்காரங்க அதிக கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும் குறிப்பா பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல்ல கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும் குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைச்சுக்கிட்டு வரும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக நன்மைகள் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைச்சுக்கிட்டு வரும் மத்தவங்களோட உதவியை நம்பி நீங்க எந்த ஒரு காரியத்தையும் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் சிம்மராசிக்காரங்க செய்யக்கூடாதுன்னு உறுதியாகவே சொல்லிடலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே இருந்தாலும் சில கால தாமதத்துக்கு பிறகு அந்த முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம் புதிய தொழில் தொடங்குறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நம்பி இந்த காலகட்டம் செயல்படக்கூடாது உங்களுடைய உழைப்பை நம்பி மட்டுமே நீங்க புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை காண முடியும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிதானத்துடன் பொருளாதாரம் உங்களுக்கு உயரக்கூடும் வருமானமெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு சீரான வளர்ச்சிகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் மற்றவங்களை நம்பி எந்த ஒரு முதலீடுகளும் சிம்மராசிக்காரங்க செய்யக்கூடாது ஆடம்பர செலவுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க குறைத்து கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் குறிப்பா பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் கடன் வாங்குறது கடன் கொடுக்கறத பார்த்தீங்கன்னா முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள பார்த்தீங்கன்னா போட்டிகள் அதிகரிக்க கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சில சவால்கள் உங்களுக்கு இருந்தாலும் இறுதியில உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் சில சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பற்றாக்குறை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு புதிய வீடு கட்டணும்னு நினைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கால தாமதத்துக்கு பிறகு உங்களோட ஆசைகள் நிறைவேறக்கூடும் சொல்லலாம் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நீங்க மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசனை பண்ண பிறகு நீங்க வீடு கட்டுறது தொடங்குறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் புதிய சொத்துக்கள் வாங்கறதுக்கு முன்னாடி அவசரமாக செயல்படுறத நீங்க தவிர்த்து கொள்வதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் குறிப்பா பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வாங்கி கொடுக்கற வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு சுபகாரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் சிம்ம ராசிக்காரங்க மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில சவால்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் கல்வி சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்துற அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் மன உறுதியுடன் நீங்க செயல்பட்டுட்டு வரும்போது போட்டி தேர்வுலையெல்லாம் வெற்றிகள் கண்டிப்பாகவே நீங்க காண முடியும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்யும் போது உங்களோட கனவுகள் கண்டிப்பாகவே நிறைவேறக்கூடும் சொல்லலாம் கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா புதிய முயற்சிகள் கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லிடலாம் நண்பர்களின் வட்டாரம் விரிவடைய கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு கல்வி தொடர்பான சந்தேகங்கள் உங்களுக்கு அதிகமாகவே அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே எழக்கூடும் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாகவே கவனம் அதிகமாகவே செலுத்த வேண்டியது இருக்கும் இல்லைன்னா மருத்துவ செலவுகள் கண்டிப்பாகவே உயரக்கூடும் சொல்லலாம் மன அழுத்தங்கள் அதிகமாக கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு ஆன்மீக வழிபாட்டுக்காக இந்த காலகட்டம் நீங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு நீண்ட கால நோய்களின்னால இந்த காலகட்டம் உங்களுக்கு அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டாகும் சொல்லலாம் வயதானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள கவனம் செலுத்துற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்கும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆலோசனைகள் நீங்க எடுத்து கொள்ளணும் சில சிம்மராசிக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமூகத்துல உங்களோட செல்வாக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆகி உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் புதிய நபர்களை நம்பி நீங்க எந்த ஒரு விஷயங்களையும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே ஈடுபடக்கூடாது பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு இரண்டரை வருடங்கள் உங்களோட முயற்சி வெற்றியை காண முடியும் உங்களோட முயற்சிகளையும் பார்த்தீங்கன்னா நிதானத்தை கண்டிப்பாகவே கடைபிடிக்கணும் சொல்லலாம் உங்களோட இலக்குகளை அடைய பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பு கண்டிப்பாகவே தேவைப்படும் நீங்க முன்னேற நினைத்தால் கண்டிப்பாக நல்ல நேரத்துக்காக கண்டிப்பாகவே காத்துக்கிட்டு இருக்கணும் குடும்பத்திலயும் சமூகத்திலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொறுப்புகள் கண்டிப்பாகவே அதிகரிக்க கூடும் சொல்லிடலாம் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க யோகா தியானம் போன்ற விஷயங்கள ஈடுபடுறது உங்களுக்கு மன அமைதியை கொடுத்துக்கிட்டு வரும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா தேவையற்ற வீண் செலவுகளை நீங்க குறைத்து கொள்ளணும் அப்படி இல்லைனா பொருளாதார சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு வாழ்க்கையில புதிய சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டாகும் குறிப்பா பாத்தீங்கன்னா பெயர்ச்சிக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டுக்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை பார்த்துக்கிட்டு வர முடியும் நீங்க தீய செயல்களை இறங்கி ஏதாச்சும் செய்யற மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற பலன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு மற்றவர்களோட பிரச்சனைகள்ல பாத்தீங்கன்னா நீங்க ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு மன அமைதியை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் மத்தவங்கள நம்பி கையெழுத்து போடுறது ஜாமீன் போன்ற விஷயங்கள ஈடுபடாமல் இருக்கிறதும் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் நன்றி இப்ப நான் சொன்ன எல்லா பலன்களும் பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்